Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அண்ட் ரொம்ப ஹெல்த்தியான பச்சை சுண்டைக்காய் குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சுண்டைக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதை வாரத்தில் ரெண்டு நாளாவது நம்ம உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சுண்டைக்காயை இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு வாணலில் பதினஞ்சு சின்ன வெங்காயம், நாலு வரமிளகாய், உப்பு, வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. வதங்கினதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லி, ஆஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு கொஞ்சோண்டு கசகசா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதங்கினதும் ஒரு கால் கப் துருவன தேங்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துக்கணும். வறுப்பட்டதும் இதை எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். ஒரு பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் வெந்தயம், அப்புறம் நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க சுண்டைக்காயை அதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது கசப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயத்தை பொடியை ந நறுக்கி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு தக்காளி அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு ஆஃப் லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு கர கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டியாக வேணும்னா இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படிங்கிறனால நான் இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்ததும் மல்லி இலை தூவி இறக்கி வச்சா சூப்பரான சுண்டைக்காய் குழம்பு ரெடிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.